ஐயா காமராஜர் உயிரோடு இருக்கும்போது அவர் மீதான வன்மத்தின் காரணமாக திமுகவை சேர்ந்தவர்கள், குறிப்பாக கருணாநிதி, இந்த கருணாநிதியுடைய இந்த கும்பல் எல்லாம் சேர்ந்து கொண்டு அவரை இழிவாக பேசுவது, உருவக்கேலி செய்வது, கேவலமாக சித்தரித்து கார்ட்டூன் போடுவது என்று அத்தனை கீழ்த்தரமான வேலைகளையும் செஞ்சு முடிச்சானுங்க. இப்போ ஐயா இறந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. இன்ன வரைக்கும் காமராஜர் மீதான வன்மம் இவர்களுக்கு வந்து குறையலை. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் திருச்சி சிவா காமராஜர் அவர்கள் மீது ரெண்டு அவதூறான பொய்யான கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. அது குறித்து வெளுத்து எடுப்பதற்காகத்தான் இந்த காணொலி. முதலாவதாக திருச்சி சிவா என்ன சொன்னாரு அப்படின்றத கேளுங்க.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும்.
அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார்.
அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார்.
நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு.
நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு.
ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய
ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன்.
அதாவது ஐயா காமராஜர் வந்து ஏசி இல்லாம இருக்க மாட்டாராம், உடலுக்கு ஒத்துக்காதான். அதனால என்ன பண்ணாராம் கருணாநிதி, அவர் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகாக காமராஜர் எந்தெந்த பயணிகள் விடுதிகளுக்கெல்லாம் போகிறாரோ அந்தந்த பயணிகள் விடுதிகள் எல்லாம் விருந்தினர் மாளிகை, அரசினுடைய விடுதி இருக்குல்ல, அங்கே எல்லாம் வந்து ஏசி காமராஜருக்காக வைக்கிறதுக்காக நான் உத்தரவிட்டேன். அவர் நம்மளை எதிர்த்து பேசினாலும் சரி நாம வந்து அவருக்கு வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி சொன்னதாக திருச்சி சிவா பதிவு பண்ணியிருக்காரு. இல்லாத ஒரு அபத்த கருத்து இது. இது குறித்து திருச்சி சிவா மட்டும் இதை வந்து பேசியிருக்காருன்னா இல்ல. பதினஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு கருணாநிதி போட்ட ஒரு ஃபேஸ்புக் பதிவுல இதே செய்தியை அவரும் வந்து குறிப்பிடுறாரு. அந்த சான்றும் வந்து இருக்குது. இப்ப நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னடான்னா, காமராஜர் அவ்வளவு பகட்டான தலைவரா? ஏசி இல்லாமல் ஏர்கூலர் இல்லாமல் ஒரு வினாடி கூட இருக்காத தலைவர் யாரு, இருக்காத நபர் யாரு அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுக்கு தெரியும், உலக மக்களுக்கு தெரியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆர்ப்பாட்டம் போனார்ல, உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு போய் அங்க கட்டில போட்டு அங்கிட்டு ரெண்டு ஏர் கூலரை வச்சு கையமைக்க விட ஒரு ஆளு, காலமைக்க விட ஒரு ஆளுன்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பக்கத்தை வச்சு படம் காட்டி ஒரு நாடகத்தை நடத்தியது யார் என்பது உலகமறிந்த உண்மை. இப்படிப்பட்ட கும்பல், இவரை தலைமை ஏற்றுக் கொண்ட கும்பல் என்ன சொல்லுது அப்படின்னா, காமராஜர் ஏசியை கேட்டாரு, அதுக்காக நாங்க வந்து ஏசியை பொருத்தணும் அப்படின்னு. காமராஜர் ஊர் ஊராக அந்த அம்பாசிடர் கார்ல போனாரு. அந்த அம்பாசிடர் கார்ல ஏசி இருந்துச்சா? இல்லையே. சரி, இப்ப ஏசின்னு வச்சுக்கிட்டா கூட எப்போ வைக்க சொன்னாங்களாம்? கருணாநிதி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகாகத்தான் ஏசியை வச்சாங்களாம். நான் என்ன கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் காமராஜர் முதலமைச்சராக இருந்தார். அதுக்கு பிறகு ராஜினாமா செய்தார் இல்லையா? அந்த சமயத்துல எதுக்காக அவர் முதலமைச்சராக இருக்கும்போது ஏன் அந்த ஏசி வைக்கல? அதுக்கப்புறம் பக்தவச்சலம் ஆட்சிக்கு வந்தாரே, பக்தவச்சலம் ஆட்சியில ஏன் அந்த ஏசி வைக்கல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை ஆட்சியை பிடிச்சாரே, அந்த ரெண்டு வருஷத்துல ஏன் காமராஜருக்கு ஏசி வைக்கல? ஏன் அப்பெல்லாம் காமராஜர் கேட்க இல்லையா? காமராஜர் முதலமைச்சராக இருக்கும் போதே ஏசி தேவனா வச்சிருப்பாரு. சரி, அவர் அவர் பக்கத்தை விரும்பாத நபர் பக்தவச்சலம் வந்து போய் செஞ்சிருக்கணுமே, ஏன் செய்யல என்றால் பச்சை பொய், பச்சையான அவதூறு, எளிமையின் சிகரம் ஐயா காமராஜர். ரேஷன் அரிசியை சாப்பிட்டு வாழ்ந்த ஒரு முதலமைச்சர் நீங்க காட்டிங்க. அசைவம் அதிகபட்சம் முட்டை, வாரத்துக்கு ஒரு நாள் இப்படி வாழ்ந்த ஒரு தலைவர். அப்பன் மவன் பேர கொள்ளு பேர அப்படின்னு நாற்பது ஐம்பது தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறீங்க. எவ்வளவு காசு வச்சிருக்காங்கன்னு எண்ணுனாலே நம்ம வாழ்க்கை தீர்ந்து போயிடும். அப்படி வச்சிருக்கிறாங்க சொத்து சேர்த்து முதலமைச்சர்ன்ற பேர்ல. தமிழ்நாட்டை ஒரு குடும்பம், கருணாநிதியுடைய ஒரு குடும்பம் கொள்ளையடிக்குது. இந்த ஒரு குடும்பம் பகட்டாக வாழ்வதற்காக எட்டு கோடி தமிழ் மக்களை சுரண்டுறாங்க. இப்படிப்பட்ட குடும்பத்தை இவங்க வச்சு சேர்ந்தவங்களை தலைவராக இவங்க வச்சுக்கிட்டு காமராஜர் சொல்றாங்க ஏசி கேட்டார் அப்படின்னு. சட்டப்பைகளை நூத்தி ஐம்பது ரூபா பணத்தோட இறந்து போனவர் காமராஜர். மக்களுக்கு என்னவோ அதுதான் எனக்கும் என் குடும்பத்துக்கும் வாழ்ந்து மறைந்தவர் காமராஜர். உங்களை மாதிரி ஓசி தீனி தின்னுக்கிட்டு ஓசி குடி குடிச்சுக்கிட்டு மக்கள் பணத்தை சுரண்டி பொது பணத்துல ஊழல் செய்து அப்படி தெரியல. அப்ப தமிழ்நாட்டினுடைய அரசியல் அசிங்கம் கருணாநிதி, கருணாநிதியுடைய இந்த கும்பல், இவர்கள் காமராஜரை இழிவுபடுத்துறாங்க. இது ஒன்னாச்சுதா? இன்னொன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா,
அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாத்தணும், நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாத்தணும்.
இவ்வளவு பெரிய உள்ளமா இவருக்கு, நான் தெரியாம பேசிட்டேன், கடைசி நேரத்துல உயிர் போறதுக்கு முன்னாடி கருணாநிதியினுடைய கையை காமராசர் பிடிச்சி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாத்தணும் அப்படின்னு காமராசர் சொன்னாராம். எவ்வளவு பெரிய பொய்யர்கள் இவர்கள். கருணாநிதி குறித்து தன்னுடைய வாழ்நாள்ல என்றைக்காவது காமராஜர் புகழ்ந்து பேசியிருக்கிறாரா? முதல்ல சிந்திச்சு பாருங்க. ஒரு சான்று காட்ட முடியுமா? காட்டவே முடியாது. ஏன்னா கருணாநிதியினுடைய யோக்கியதை காமராசருக்கு தெரியும். காமராசருக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கே தெரியும் கருணாநிதி யாருன்னு. அப்படிப்பட்ட கருணாநிதி கையை பிடிச்சி நீங்க யாருன்னு நான் தெரியாம பேசிட்டேன், இவ்வளவு நல்லவரா நீங்க, தமிழ்நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாற்றணும். கருணாநிதிக்கு ஜனநாயகத்துக்கு என்ன சம்பந்தம்? ஜனநாயகவாதியா கருணாநிதி? ஜனநாயகவாதியா இருந்தன்னா அண்ணாவினுடைய இயக்கத்தை தன்னுடைய சொந்த லாபத்திற்காக சொந்த தேவைக்காக கருணாநிதி இப்படி நாசமாக்கி இருப்பாரா? நீங்க பாருங்க, ஜனநாயகத்துடைய காவலர் ஐயா காமராசர் அறுபத்தி ஏழு தேர்தலில் சாதாரண ஒரு மாணவன் கிட்ட தோத்து போறாரு. தோத்தோடனே ஐயா மக்களுக்காக இவ்வளவு நல்லது செஞ்சீங்களே, ஒன்பது வருஷம் ஆச்சு நல்லா கொடுத்தீங்க, முதலமைச்சர் பதவியே வேணான்னு ராஜினாமா செஞ்சுட்டு கட்சி பணிக்கு போனீங்க, பள்ளிக்கூடங்களை திறந்தீங்க, சத்துணவு போட்டீங்க, எல்லாமே செஞ்சீங்க, இந்த மக்களுக்கு அணைகளை கட்டுனீங்க, தொழில்துறைகளை வளர்த்தெடுத்தீங்க, சாலைகளை விரிவாக்கம் பண்ணி என்னெல்லாமோ செஞ்சீங்க, நேர்மையான ஊழலற்ற ஒரு ஆட்சியை கொடுத்தீங்க. ஆனா அறுபத்தி ஏழுல மக்கள் உங்களை தோக்கடிச்சிட்டாங்களே அப்படின்னு கேட்கும்போது காமராசர் சொன்னாரு, இந்த முதலமைச்சராக இருந்த ஒரு காமராசரை என்னை சாதாரண ஒரு மாணவன் தோக்கடிக்கிறான் பாரு, இதுதான் ஜனநாயகம், நான் தோற்றிருக்கலாம், ஜனநாயகம் வென்று விட்டதுன்னு காமராசர் சொன்னார். அப்படிப்பட்ட ஆட்களா நீங்க? வாக்கிற்காக, ஓட்டுக்காக, பதவி சுகத்திற்காக சக்கர நாற்காலியில டெல்லிக்கு போன கும்பல் தானே நீங்க, கள்ள ஓட்டு போடக்கூடிய கும்பல் தானே நீங்க, ஆள் மாறாட்டம் செய்து அடுத்தவருடைய வாக்குகளை நீங்க வந்து போடக்கூடிய கள்ள ஓட்டுகளா போடக்கூடியவர்கள் தானே நீங்க.
வாக்குக்கு காசு கொடுக்கக்கூடியவங்க தானே நீங்க? அடுத்த கட்சிக்காரனை விலக்கி வாங்கக்கூடிய ஜனநாயக விரோதிகள் தானே நீங்க? இவங்க பேசுறாங்க. எப்பேற்பட்ட காமராஜரை கொண்டு போயிட்டு அவர் கருணாநிதி கையை பிடிச்சி ஜனநாயகத்தையும் நாட்டையும் காப்பாற்ற சொன்னாராம். வேடிக்கையா இல்லை இதெல்லாம்? கருணாநிதி முரசொலி, கருணாநிதியுடைய முதல் குழந்தை அப்படின்னு போடப்படக்கூடிய இந்த முரசொலி காமராஜர் குறித்து என்னென்ன கார்ட்டூன் போட்டிருக்காங்கன்னு ஒரு நாலஞ்சு கார்ட்டூன் நான் சாம்பிள் காட்டுறேன் பாருங்க. முரசொலியில ஒன்பது பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வந்த ஒரு கார்ட்டூன். உதயசூரியன் பின்னாடி ஒதுக்கிதான் காமராஜருக்கு நாய் படத்தை கொடுத்து நாயினுடைய முகத்துல காமராஜர் மூஞ்சை வைத்து சூரியனை பார்த்து நாய் குலைப்பது போல ஒரு படம். இவ்வளவு இழிவா சித்தரிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பாருங்க, காமராஜர் தேர்தலில் தோட்டத்தை ஒட்டி வந்த கார்ட்டூனாக இது இருக்கணும். காமராஜர் கழுவேற்றப்பட்டது போல ஒரு படம். அடுத்து பாருங்க, இதுதான் இருக்கிறதுலே அபத்த குப்பை. காமராஜர் மேல உங்களுக்கு விமர்சனம் கூட இருந்துட்டு போகுது, ஜனநாயக ரீதியா வச்சுட்டு போக வேண்டியதானே. கார்ட்டூன் போடுறதுன்றது ஒரு ஒரு கருத்துரிமைன்னு எடுத்துக்கிறோமே, கருத்துரிமை தான். ஆனா இழிவுபடுத்தி கார்ட்டூன் போடுவது, நம்ம இந்த மாதிரி கருணாநிதிக்கு சேலை கட்டி வச்சோம்னா மறுநாள் தேடி வந்துருவாங்க போலீஸ். ஒரு போஸ்ட் போட முடியுமா? ஆனா பாருங்க, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல போட்டிருக்கிறாங்க. ஐயா காமராசருக்கு பெரிய கூந்தல் வச்சு தலையில பூ வச்சு பெண்கள் அணிகிற அந்த பிளவுஸை போட்டு விட்டு புடவைகளை கட்டி விட்டு அவருக்கு வந்து நேரு ஜோடிக்கிற மாதிரி எல்லாமே வந்து ஒரு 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 கார்ட்டூன். இவர்கள் பெண்ணியம் பேசக்கூடியவர்கள். இப்படி காமராசரை இழிவாக சித்தரித்து பெண் வேடமிட்டு ஒரு இழிவான கார்ட்டூன். அடுத்து பாருங்க, செரிக்க முடியாது விழுங்கி இருக்கிறார் பச்சை தமிழர் அப்படின்னு போட்டுட்டு அதுக்கு ஒரு கார்ட்டூன். காமராசர் ஐயா படுத்து கிடக்கிறாரு, வயிற்றுக்குள்ள யார் இருக்காருன்னா பெரியார் இருக்கார், இந்த தந்தை பெரியார். அப்ப செரிக்க முடியாத அந்த வாந்தி அபத்த குப்பை தான் பெரியார் அப்படின்றத யாரு இந்த கருணாநிதி கார்ட்டூன் போட்டு விளக்கி இருக்கிறாப்புல. இப்படி எத்தனையோ கார்ட்டூன்களை சொல்ல முடியும். ஐயா காமராஜர் ரஷ்யாவுக்கு போகும்போது முன்னாடி எல்லாம் வந்து வெளிநாடுகளுக்கு எருமை தோலை தான் அனுப்பிட்டு இருந்தாங்க, இப்ப வந்து எருமைகளே அனுப்புறாங்க அப்படின்னு காமராஜர் எருமையோடு ஒப்பிட்டு பேசிய கும்பல் இந்த கும்பல். அப்ப அவ்வளவு அபத்த குப்பையை வைத்துக்கொண்டு காமராசர் கையை பிடித்து சொன்னாராம். இது காமராசருக்கு மட்டும் சொல்றக்கூடிய கருத்து இல்ல, காயிதே மில்லத்துக்கும் இதே உருட்ட உருட்டுவாங்க. காயிதே மில்லத்து இதே மாதிரி தான் மரண தருவாயில இருக்கும்போது அவருடைய வீட்டுல கருணாநிதி போனாராம். அவர் மர மரண தருவாயில இறைவனை நினைத்து ஓதிக்கிட்டு இருக்கிறாராம். இந்த சமயத்துல கருணாநிதி போறாராம், போய் காது கிட்ட கொடுக்குறாராம். அப்ப முஸ்லீம் சமூகத்தை நான் உங்ககிட்ட தான் ஒப்படைச்சிட்டு போறேன் அப்படின்னு கருணாநிதி கிட்ட காயிதே மில்லத் சொன்னாராம். இதை யாரு சொல்றா அப்படின்னா கருணாநிதி மேடை மேடையா பேசி இருக்கிறார். திமுக அத்தனை ஊப்பியோட தூக்கிட்டு வருவாங்க, உங்ககிட்ட தான் ஒப்படைச்சிட்டு போனாங்கன்னு சில்லறை சதற விடுவானுங்க. உண்மையிலேயே கருணாநிதி மீதான காயிதே மில்லத்துடைய இறுதிக்கட்ட நிலைப்பாடு, பார்வை, உறவு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம புரியணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தலில் தராசு சின்னத்துல போட்டிடுறாங்க, எட்டு தொகுதியில நிக்கிறாங்க. தேர்தல்லாம் முடியுது. அதற்கு பிறகாக கருணாநிதி மதுவிலக்கை ரத்து செய்கிறார்.
மதுக்கடைகளுக்கு அனுமதி கொடுக்கிறார். காயிதே மில்லத் தமிழ்நாடு முழுமைக்கும் போராட்டம் செஞ்சார். எண்ணற்ற கூட்டங்கள்ல இவரே போய் நேர்ல பேசி கருணாநிதிக்கு எதிராகவும் கருணாநிதியுடைய மது கொள்கைக்கு எதிராகவும் தீவிரமாக பிரச்சாரம் செய்தார், மோதல் செய்தார். இதனால ஏற்பட்ட காண்டுல கருணாநிதி என்ன அபத்த வேலையை செய்தார் தெரியுமா? அதற்கு முன்பாக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகாக வக்ஃபு வாரியத்தினுடைய உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு காயிதே மில்லத்துக்கிட்ட பட்டியல் கேட்டிருந்தாங்க. அப்ப முஸ்லீம் லீக் சார்பில் இவங்க உங்களுக்குலாம் நீங்க வந்து கொடுங்க, வாரிய பதவி கொடுங்க அப்படின்னு பட்டியலை கொடுத்திருந்தார் காயிதே மில்லத். இப்போ காயிதே மில்லத் வந்து மது கொள்கைக்கு எதிராக கருணாநிதிக்கு எதிராக பேசுறார் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக கருணாநிதி என்ன துரோக வேலையை செஞ்சார் அப்படின்னா, காயிதே மில்லத் கொடுத்த இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய நபர்களை வந்து உறுப்பினர்களா நியமிக்காம முஸ்லீம் லீக்ல கருணாநிதியினுடைய விசுவாசிகள் யாரா இருப்பாங்கல்ல, இவருக்கு வேண்டப்பட்ட ஆளு, அப்பயே உள்ளடி வேலை செய்யறது, அந்த நபர்களை தூக்கி கொண்டு வக்ஃபு வாரியத்திற்கு போட்டார். இதை பார்த்து விட்டு காயிதே மில்லத் உச்சபட்ச கோபத்திற்கு போனார் கருணாநிதி மேல. அப்ப சொன்னார், கருணாநிதி நாங்க கூட்டணியில் இருக்கோன்றதுக்காக எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டோம்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்காரங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், இந்த காதர் மொய்தீன் இந்த கோஷ்டிகளுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், காயிதே மில்லத் சொன்னது இது, தன்மானம் எங்களுக்கு இருக்குது, எங்க கட்சியில யாருக்கு பதவி என்ன பதவி கொடுக்கணும் அப்படின்றத கட்சி தலைவனாக நான் தான் முடிவு பண்ணணுமே தவிர நீங்க முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு என்ன சொன்னாரு. அந்த யார் யாரெல்லாம் நியமிச்சாரோ அத்தனை பேரையும் ராஜினாமா செய்து விட்டு வெளியே வர சொன்னவர் காயிதே மில்லத். இப்படித்தான் இருந்தது உறவு. இந்த சமயத்துல ஒட்டுமொத்தமாக கருணாநிதியுடைய உறவை முறித்தார். அதுக்கு பிறகாக துறைமுகத்துல துறைமுகம் தொகுதியில் என்ன செய்தார் அப்படின்னா, ஒரு இடைத்தேர்தல் வருது. அதுல காயிதே மில்லத்தை சமாதானப்படுத்தி மீண்டும் வந்து காயிதே மில்லத்தினுடைய ஆதரவு கோரினார். சரி தொலைஞ்சு போன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த துறைமுகம் தொகுதியில தேர்தலில் ஆதரவு கொடுத்தார். ஏன்னா துறைமுகம் தொகுதியில முஸ்லீம்களுடைய வாக்குகள் அதிகம். அப்ப வாக்குகளை பெறுவதற்காக மீண்டும் காயிதே மில்லத்துடைய காலில் சரணடைந்தவர் கருணாநிதி. இத்தனை வரலாறு இருக்குது. அப்ப இப்படி இருந்த உறவு, இப்படி இருந்த நிலைமையில அந்த கருணாநிதி சாராய கடையை திறந்து முஸ்லீம் லீக் ரெண்டா உடைக்க பார்த்து காயிதே மில்லத் இருக்கும் போதே காயிதே மில்லத்து ஒரு ஒரு பட்டியலை கொடுக்க இவ ஒரு ஒரு பட்டியலை போட்டு இவ்வளவு உள்ளடி வேலைகளையும் செய்த கருணாநிதி கிட்ட காயிதே மில்லத் மரணிக்கும் தருவாயில கையை பிடித்து கொண்டு முஸ்லீம் சமூகத்துக்கிட்ட உங்ககிட்ட தான் ஒப்படைச்சிட்டு போறேன்னு சொன்னாராம். நம்புற மாதிரியா இருக்குது? இவர்கள் எவ்வளவு பொய்யர்கள்னு பாருங்களேன். நீங்க கருணாநிதி இப்போ காமராஜர் ஐயா உயிரோட இல்லை அப்படின்னாலும் காமராஜரோடு உடன் பயணித்தவர்கள், அரசியல் செய்தவர்கள், காமராஜர் கிட்ட அவருடைய இறுதி தருவாயில் இருந்தவர்கள் இப்பயும் இருக்கிறாங்க. ஐயா திருச்சி வேலுசாமி போன்றவர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் இருக்கும் போதே இவ்வளவு பொய்களை சொல்றாங்க அப்படின்னா, இல்லாத விடயங்களுக்கு, ஆதாரம் கிடைக்காத விடயங்களுக்கு எவ்வளவு பொய்களை சொல்லியிருப்பாங்க. அப்படி பல பொய்களை சொல்லியிருக்கிறாங்க. இவர்களுக்கு இது புதிதே கிடையாது. திராவிடர்கள் கூச்சமே இல்லாம பொய் சொல்லுவானுங்க. பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது கொடுத்துச்சுன்னு உருட்டுவானுங்க.
கருணாநிதிக்கு வந்து ஆஸ்திரிய நாடு தலையங்கம் ஸ்டாம்ப் வெளியிட்டுச்சுன்னு உருட்டுவானுங்க. அதே மாதிரி இப்போ ஒரு உருட்டுனானுங்க, ஸ்டாலினுக்கு வந்து ஆப்பிரிக்க பழங்குடியினர் வாழ்த்து சொல்லிட்டாங்க அப்படின்னு உருட்டுனாங்களா இல்லையா? ஐநா மன்றமே வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்குது. உருட்டுவானுங்க. எங்கடா என்னடா ஏஐ வந்துருச்சு, கூகுள் வந்துருச்சு, தகவல் தொழில்நுட்பம் வந்துருச்சு, உலகத்துல எந்த மூலையில என்ன நடந்தாலும் மறு நிமிஷம் பார்க்கலான்ற வசதி வந்துருச்சு. இப்பயே இவனுங்க இந்த பொய்யை சொல்றாங்க அப்படின்னா, நீ இதெல்லாம் இல்லாத காலத்துல என்னென்ன பொய் சொல்லியிருப்பாங்க. அப்ப அதனுடைய வெளிப்பாடு தான் இது. இந்த இந்த காமராஜர் ஐயாவுக்கு ஏசி கேட்டது, மரணிக்கும் தருவாயில் ஐயா காமராஜர் கையை பிடித்து கொண்டு கருணாநிதி கிட்ட ஜனநாயகத்தையும் நாட்டையும் உங்ககிட்ட தான் விட்டுட்டு போறேன், நீங்க தான் காப்பாற்றணும்னு சொன்னது. இப்படி சொல்லிட்டு போனாராம் காமராஜர். உசுரோட இருக்கும்போது தான் காமராஜரை வந்து இழிவுபடுத்தினீங்கன்னா அந்த மனுஷன் இறந்து போயிட்டார், ஐம்பது வருஷம் கடந்து போச்சு. இன்னுமாடா காமராஜர் மேல வன்மம் தீரல உங்களுக்கு?